நண்பர்களே, வாழ்வில் ஒருமுறையாவது திருப்பதி ஏழுமலையானை தரிசித்திருப்பீர்கள். ஆனால் உலகமே போற்றும் அந்த தெய்வம் ஏன் இன்றும் கடனாளியாக இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், நீங்கள் கேட்பது சரிதான். அந்த மர்மத்தை இன்று நாம் அலசப்போகிறோம். இது வெறும் கதை அல்ல, நம் பாரம்பரியத்தில் புதைந்துள்ள ஒரு ஆழமான உண்மை. இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், ஏனெனில் நீங்கள் அறியாத பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நம் அனைவரின் மனதிலும் எழும் முதல் கேள்வி, ஒரு கடவுளுக்கு எப்படி கடன் வரும்? இந்த கேள்விக்கான விடை வராக புராணத்தில் தெளிவாக பொறிக்கப்பட்டுள்ளது. கலியுகத்தில் ஸ்ரீனிவாசன் என்று அறியப்பட்ட மகாவிஷ்ணு பூலோகத்தில் பத்மாவதி தேவியை காதலித்து மணக்க விரும்பினார். ஆனால் இந்த திருமணம் நடக்க ஒரு பெரும் பொருள் தேவைப்பட்டது. அப்போது குபேரனிடமிருந்து ஒரு பெரும் தொகையை கடனாக பெற்றார் ஸ்ரீனிவாசன். அதுவும் ஒரு நிபந்தனையுடன். என்ன தெரியுமா? கலியுகம் முடியும் வரை பக்தர்கள் செலுத்தும் காணிக்கைகள் மூலமாக இந்த கடனை திருப்பிச் செலுத்த வேண்டும் என்பதுதான் அந்த நிபந்தனை. ஆம், நீங்கள் திருப்பதியில் செலுத்தும் ஒவ்வொரு காணிக்கையும் அந்த தெய்வத்தின் கடனை அடைக்கவே பயன்படுத்தப்படுகிறது. தங்கம், வெள்ளி, பணம், முடிக்காணிக்கை என எதுவாக இருந்தாலும் அது குபேரனிடம் வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு பகுதியே. அதனால்தான் ஏழுமலையான் இன்றும் கடனாளியாக இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இது ஒரு அண்ட சராசரத்தின் ஒரு பாகமாக ஒரு பெரும் தத்துவார்த்த அர்த்தத்தை உள்ளடக்கியது. இந்த கடன் வெறும் பணக்கணக்கு அல்ல, இது பக்தியையும் நம்பிக்கையையும் தர்மத்தையும் போற்றும் ஒரு பெரும் சக்கரம். இன்றும் பல கோடி பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறவும் நன்றி காணிக்கையாகவும் தங்கள் உடைமைகளை ஏழுமலையான் பாதத்தில் சமர்ப்பிக்கிறார்கள். இது உலகின் மிகப்பெரிய பணக்கார கோவில்களில் ஒன்றாக இருந்தாலும் அந்த கடன் அந்த தெய்வத்தின் மீதான நமது பக்தியின் ஆழத்தை உணர்த்துகிறது. அற்புதம் அல்லவா? ஒரு தெய்வம் தன் பக்தர்களிடம் கடனை அடைக்க காத்திருப்பது என்பது உலகிலேயே ஒரு தனித்துவமான நிகழ்வு. இது நமக்கு என்ன உணர்த்துகிறது? நாம் செலுத்தும் ஒவ்வொரு சிறு காணிக்கையும் வெறும் பணம் அல்ல, அது பக்தியின் வெளிப்பாடு, தியாகத்தின் அடையாளம். ஏழுமலையானின் இந்த கடன் நம்மை பக்தி மார்க்கத்தில் நிலைநிறுத்தவும் தர்ம வழியில் வாழவும் ஒரு உந்துதலாக அமைகிறது. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு வியப்பளித்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நவகிரகங்கள் இல்லாத ஒரே கோவில், நடராஜர் ஆடும் சபையின் விஞ்ஞான அதிசயம் குறித்து.